நார்மலாக வந்து கட்லரி பிளேட் இதெல்லாம் காட்டும் போது எம்டியாக தான் காட்டுவோம். இதில் வந்து பொருள் வச்சே காட்டியிருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்பூன்ஸ் நிறைய வச்சுக்கலாம், கத்தி நீங்கள் வச்சுக்கலாம், பெரிய கரண்டி அந்த மாதிரி இதெல்லாம் இதில் வைக்கலாம். கீழே வந்து பிளேட்ஸ் வந்து ஒரு 13 பிளேட்ஸ் கிட்ட வைக்கலாம், கலர் கொடுத்துக்கலாம். கிச்சன் பார்த்தீங்கன்னா ஃபுல் ஒயிட்டில் வந்து பண்ணியிருக்கோம். இது கிளாஸ் மட்டும் வந்து கிரே கிளாஸ் வேணும்னு கேட்டிருந்தாங்க கஸ்டமர், அதனால கிரே கிளாஸ் நம்ம போட்டிருக்கோம். இந்த பாக்ஸில் வர கிளாஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன கிளாஸ் வேணாலும் கொடுத்துக்கலாம், கலர் தவிர. நீங்கள் கலர் கிளாஸ். இந்த சைடு பார்த்தீங்கன்னா கடப்பக்கல் போட்டிருந்தாங்க, அதில் ஒரு ஸ்லாப் போட்டிருந்தோம். இது ஒரு சின்ன ஃபோல்டிங் ஒன்று போட்டிருந்தோம், அந்த ஸ்பேஸும் யூஸ் பண்ணுற மாதிரி. இந்த கபோர்டில் பார்த்தீங்கன்னா நம்ம கீழே வரைக்கும் டோர் கொண்டு வர முடியாது. ஏன்னா கீழே டோர் ஓப்பன் பண்ணிங்கன்னா அங்கே உங்களுக்கு அங்கே இருக்கிற இதெல்லாம் வந்து டிஸ்டர்ப் ஆகும். அதனால இங்கே கீழே மட்டும் வந்து ஸ்லைடிங் கிளாஸ் கொடுத்துட்டோம். இது வந்து ஒயிட் கலரில் நம்ம பண்ணனால எல்லாமே வந்து இந்த கிளாஸ் வந்து பிளாக் கலரில் கொடுத்தோம், பார்க்கவும் நல்லா இருக்கும்ன்றதுக்காக. கீழே வந்து ஸ்லைடிங் கிளாஸு, மேலே வந்து கடப்பாக்கல் இருந்தது. நம்ம டோர் மட்டும் போட்டோம், 3 டோர். இது டபுள் டோர் போடலாம், ஆனால் தலை இடிக்குன்றதுக்காக நம்ம வந்து சின்னது பண்ணி 3 டோராக போட்டிருக்கோம். இப்போ வந்து பெட்ரூம் 1 பார்க்கலாம். இந்த பெட்ரூமில் எல்லாமே வந்து நாங்கள் தான் பண்ணோம். இங்கே வந்து எம்டியாக இருந்தது இந்த வால். இதில் வந்து கபோர்டு கொடுத்து உள்ள ஷெல்ஃப் கொடுத்து மேலே ஒரு ஆங்கர் ராடு, கீழே பார்த்தீங்கன்னா ஒரு ட்ராயரு, பக்கத்தில் ஒரு லாக்கர் ஒன்று கொடுத்துருக்கோம். ஒரு ட்ராயர் ஒன்று, லாக்கர் ஒன்று. இதில் மிச்சம் எல்லாமே வந்து ஷெல்ஃபு தான். மேலே ஒரு ஆங்கர் ராடு கொடுத்துருக்கோம். இந்த ஷெல்ஃபில் எவ்வளோ பொருள் வச்சுருக்காங்க பாருங்கள். இது நாங்கள் பண்ணி ஒரு ஒரு ரூமாக முடிக்க முடிக்க அவங்க வந்து எல்லாத்தையும் அவங்க லோட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இது வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். இது வந்து மேட் பயம் இருக்குது, அதெல்லாம் தைரியமாக நீங்கள் வைக்கலாம். இந்த மாதிரி கபோர்டு பண்ணுறதே வந்து நிறைய பொருள் வைக்கணுன்றதுக்காக தான் இந்த மாதிரி கபோர்ட்லாம் பண்ணுறோம். ஏன்னா நம்ம 4 லெக்கு வச்சு பண்ணியிருக்கோம். உள்ளே வந்து 3 ஷெல்ஃப் கொடுத்துருக்கோம். இது வந்து காம்ப்ளிமெண்ட்டு.